தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் எனக்கு பிரச்சாரம் செய்வதற்காக தன்னுடைய 85 வயதிலும் தமிழகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் நான் அங்கு சென்று பிரச்சாரம் செய்வேன் என்று இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய சமூக நீதி போராளி, இந்த மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நமது குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, அருமை உடன்பிறப்புகள், சொந்தங்கள், இந்த தொகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்கள், வியாபார பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்கள் அனைவருடைய பாதங்களை தொட்டு பணிந்து இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, இந்த தேர்தல் என்பது மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை நாம் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்தியாவில் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 25 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வழக்கறிஞராக இருந்தபோது மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை அழைத்து வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய தலைவராக நீ இருக்க வேண்டும் என்று சொன்னார். அன்றிலிருந்து இன்று வரை மருத்துவர் ஐயா அவர்கள் இடக்கூடிய கட்டளையும் அவர் சொல்லக்கூடிய பாதையையும் நான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எத்தனையோ பொதுநல வழக்குகளை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் தாக்கல் செய்திருக்கிறேன். சமூக நீதிக்காக, சமச்சீர் கல்விக்காக, நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்காக, இடஒதுக்கீட்டிற்காக, மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகளை நான் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறேன். இந்த தருணத்தில் நான் உங்களை பண்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனையின் பேரில் ஒரு பொதுநல வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து ஒரே நாளில் தமிழ்நாட்டில் 3324 மதுபான கடைகளை மூடியவன் உங்களுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய நான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா எந்த பணியை இட்டாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியோடு ஐயாவோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் தான் நான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை எளியவர்களுக்காக, பாட்டாளிகளுக்காக, சாமானியர்களுக்காக நீதிமன்றத்தில் ஒலித்த என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாம் எனக்கு வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள். எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் எல்லாம் இங்கே சொன்னார்கள், இதற்கு முன்பு இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் 5 ஆண்டுகள் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இதற்கு முன்பு 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் அவர் செய்த சாதனை என்ன என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சாராய ஆலையினுடைய அதிபராக இருப்பதுதான் ஜெகத் ரட்சகனுடைய ஒரே சாதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் உங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, ஒரு சாராய முதலாளி உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டுமா, அல்லது மது ஒழிப்பிற்காக போராடக்கூடிய மருத்துவர் ஐயாவினுடைய போராளியினுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய எனக்கு உங்களுடைய வாக்கை தர வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன், நான் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் இந்தியாவிலேயே தலை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நான் திகழ்வேன். உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். 24 மணி நேரமும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவனாக இதே இடத்தில் நான் உங்களோடு இருந்து கொண்டிருப்பேன். அவரை போன்று வாக்குகளை பெற்று ஊருக்கு வெளியூருக்கு செல்லக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன். இந்த தருணத்தில் ஒன்றை சொல்லுகிறேன், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இந்த வழக்கறிஞர் பாலு நிச்சயமாக என்றைக்கும் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெகத் ரட்சகனுக்கு நீங்கள் வாக்களித்தால் அது உங்களை காப்பாற்றுவதற்கான வாக்கு அல்ல. அவர் அடித்திருக்கக்கூடிய கொள்ளை, அவருடைய சொத்து, அவருடைய தொழில், அவருடைய சுகபோக வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த எம்பி பதவி என்பது ஜெகத் ரட்சகனுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் எனக்கு உங்களுடைய குரலாக உங்களுடைய பிரச்சனையை, இந்த ஊரினுடைய பிரச்சனை, இந்த பகுதியினுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். மரியாதைக்குரிய வேலு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு இதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஐயா வேலு அவர்கள் வெற்றி பெற்று மருத்துவர் ஐயா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்டு மத்திய அமைச்சராக அமர்ந்து வேலு அவர்கள் இந்த பகுதிக்கு ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு அவர் பெருமையோடு சொன்னார். அன்றைக்கு வேலு நான் அமைச்சராக இருந்து இந்த பகுதிக்கு வேண்டியதை செய்து தந்திருக்கிறேன். 20 வருடங்களுக்கு பிறகு தம்பி பாலு மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்ற தருணத்தில் இந்த பகுதியை சார்ந்த அனைத்து சமுதாய மக்கள், வியாபாரிகள், தொழிலாளிகள், விவசாயிகள், மாணவர்கள் அனைவரையும் பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, பணத்திற்காக மட்டும் நம்முடைய வாக்கு என்பதை விலை போய்விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய வகையில் இந்த தேர்தலில் பணநாயகம் வென்றதா ஜனநாயகம் வென்றதா என்பதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த தருணத்தில் உங்களை நான் மீண்டும் கேட்டுக்கொள்வது, நான் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய எனக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு பணிந்து வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.